natrinai padal. பாலை வளை கழன்றாள் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவழுங்குவித்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவன். நோகோ யானை நெகிழ்ந்தன வளைய. செவ்வி சேர்ந்த புள்ளி வெள் அற. விண்டு புரையும் புணர் நிலை நெடுங் கூட்டுப். பிண்ட நெல்லின் தாய் மனை ஒழிய. சுடர் முழுது எரிப்ப திரங்கிச் செழுங் காய். முட முதிர் பலவின் அத்தம் நும்மொடு. கெடு துணை ஆகிய தவறோ வை எயிற்று. பொன் பொதிந்தன்ன சுணங்கின். இருஞ் சூழ் ஒதி பெருந் தோளாட்கே. அழகமைந்த புள்ளிகளையுடைய வெறுமையாகிய அடியையுடைய மலையை யொத்த அடுக்கிய நிலையமைந்த நெடிய நெற்கூட்டில் நிரம்பக் கொட்டிய நெல்லையுடைய தன் தாய்வீட்டைக் கைவிட்டு, ஆதித்த மண்டிலம் முற்றும் தன் வெயிலை வீசுதலானே செழுங்காய்கள் திரங்கப் பெற்று முடம்பட்ட முதிர்ந்த பலா மரங்கள் நிரம்பிய கொடிய காட்டில், நீயிர் தமியராய்ச் சென்று வருந்தாது நுமக்குத் துணையாக வந்த தவற்றினாலே தானோ, கூரிய பற்களையும் பொன்னைப் பொதிந்து வைத்தாற் போன்ற சுணங்கையும் நெருங்கிய கரிய கூந்தலையும் பெரிய தோள்களையும் உடையாளுக்கு இஞ்ஞான்று நீயிர் பிரிவேனென்றமையின் உடனே மெய் சோர்தலாலே கைவளைகள் கழன்று விழுந்தன. இப்பொழுதே இப்படியாயின் இனி மீண்டு வருந்துணையும் எங்ஙனம் ஆற்றியிருப்பள்? இதற்கு யான் நோவா நின்றேன். natrinai padal தலைவியின் துயரத்தை விவரிக்கிறது. காதலன் பிரிவால் அவள் உடல் மெலிந்து வளையல்கள் கழன்று விழுகின்றன. சூரிய வெப்பத்தில் காய்ந்த பலா மரங்கள் நிறைந்த கொடிய காட்டு வழியில் நெல் மூட்டைகளை விட்டுப் பிரிந்து வந்தது தவறோ என தலைவி வருந்துகிறாள். கூரிய பற்கள், பொன் நிற சுணங்கு, கருமையான கூந்தல், பெரிய தோள்கள் கொண்ட அவளது நிலை கண்டு தலைவி பரிதாபப்படுகிறாள். காதலன் பிரிவை எப்படித் தாங்குவாள் என எண்ணி அவள் மனம் நொந்து போகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.